முன்னாள் ஆல்சோவின் வெயிட்டன் சி உதயநிதி ஸ்டாலின் கருத்து குறித்து முன்னாள் ஆளுநர் தமிழிசை சௌந்தரராஜன் பதிலடி சேர்த்து ரொம்ப சாதாரணம் போயிட்டு இருக்க மாதிரி சில தகவல்களை சொல்றாங்க அப்படி இல்ல எங்களை வந்து சும்மா எழுதி கொடுக்கறதுல இணையதளத்துல பதிவு செய்து அது மத்திய தலைமை வரைக்கும் போகும் அதனால சுறுசுறுப்பா ஆரோக்கியமா நடைபெற்று வருகிறது அக்டோபர் பதினைந்து வரைக்கும் எங்களுக்கு நேரம் இருக்கிறது அதனால அக்டோபர் பதினைந்துக்குள்ள ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு இலக்கு கொடுத்திருக்கிறாங்க அதுல

ஆட்சியை கொடுக்கும் பொழுது ஒரே குடும்பம் ஒரே கொல்லம்னு கொடுத்துக் கொள்கிறீர்கள் ஆனா அவங்களோட தொழிலை இது குல தொழில்னு எடுத்துக்கொள்ள கூடாது அவங்க ஏற்கனவே செய்து கொண்டிருக்கிற விஸ்வகர்மா திட்டம் என்பது அவர்கள் ஏற்கனவே செய்து கொண்டிருக்கின்ற தொழிலில் அவர்களை இன்னும் மேம்படுத்துவதற்காக அவர்களை கடன் கொடுத்து அவர்களுக்கு அதில் பயிற்சி கொடுத்து அவர்களை அதிகம் அவர்கள் சம்பாதிப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு திட்டம் இல்ல தமிழகத்துல என்னன்னா ரொம்ப கவலை அளிக்கக்கூடியது வறுமையில் இருப்பவங்க வறுமையிலே இருக்கணும் மத்திய அரசு ஒரு திட்டம் கொண்டு வந்தால் அது பாமர மக்களை எளிய மக்களை உயர்த்துவதற்கு என்றால் கூட நாங்கள் ஒப்புக்கொள்ள மாட்டோம் அதே மாதிரி பாமர மக்கள் சாமானிய மக்கள் படிக்கின்ற கல்வியில் தான் நாங்கள் கை வைப்போம் பணக்கார பிள்ளைங்கள் செல்வந்தர்கள் குழந்தைகள் மூன்று மொழி படிக்கலாம் ஆனா பாமர மக்கள் சாமானியரின் மக்கள் மூன்று மொழி படிக்க கூடாது அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்க கூடாது அதனாலதான் தேசிய கல்விக் கொள்கையில் உள்ள சமக்கிர சிக்ஷா அபியான் என்று விரிவுபடுத்தப்படுகின்ற திட்டத்தை நாங்கள் மாட்டோம் என்று சொல்கிறார்கள் ஆக வானதி ஸ்ரீனிவாசன் என்ன சொல்கிறார்கள் என்றால் மத்தியில் நீங்கள் எல்லாம் செல்வந்தர்கள் ஆவதற்கு ஒரு திட்டம் தீட்டப்பட்டிருக்கிறது இருக்கிறது அதை ஏன் எல்லா மாநிலம் புதுச்சேரியில இந்த திட்டம் தீட்டப்பட்ட போது பல பேர் வந்து அதில் பலனடைந்தார்கள் அதாவது வந்து டெய்லர் இருக்காங்க மண்பாண்டம் தொழில் செய்பவர் இருக்காங்க தச்சர் இருக்காங்க ஆக இவங்க எல்லாமே மேம்பட வேண்டும் என்பதற்காகத்தான் ஆனா யாரையுமே நான் உயர்த்த மாட்டேன் ஆனா நாங்க இப்படியே அரசியல் செய்து கொண்டிருப்போம் என்று திராவிட முன்னேற்ற கழகம் நினைப்பது தவறானது எது ஆணவம் சாமானிய மக்களை உயர்த்த மாட்டோம் என்று சொல்வது ஆணவமா சாமானிய மக்களை உயர்த்துவதற்கு ஒரு திட்டம் இருந்தால் கூட அதை நீங்கள் பின்பற்ற மறுக்கிறீர்கள் என்று சொல்வது ஆணவமா இது ஒண்ணும் புரியல எனக்கு

அதுக்குதான் கடுமையான மட்டும் இல்ல அண்ணன் எச் ராஜா போன்றவர்கள் கூட வானதி ஸ்ரீனிவாசன் போன்றவர்கள் கூட எங்களது செய்தி பிரசாத் அமர் பிரசாத் ரெட்டி போன்ற எல்லா அஸ்வத் அம்மன் போன்ற சகோதரர்கள் எல்லாருமே கொதித்து எழுந்து அதற்கான கண்டனத்தை கனக சபாபதி போன்றவர்கள் எல்லாம் தெரிவித்திருந்தார்கள் இது ஒரு அவர் சகோதரியை இட் இடறிவிட்டாரே என்ற ஒரு எண்ணம் தான் எங்க கட்சியை போட்டு இருந்தது அவர் இந்த வருத்தம் தெரிவித்ததன் மூலம் எல்லாருமே ஒரு ஒரு தளத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கோம் யாருக்கும் தனிப்பட்ட பகையின் எதுவுமே கிடையாது எல்லாரும் அவங்கவுங்க கொள்கையில உறுதியாகவும் அவங்கவு கொள்கையில் நான் என்னைக்குமே எனது வார்த்தைகளிலோ எனது நடவடிக்கைகளிலோ தனிநபர்களை புண்படுத்தும் மாதிரி சொல்லுவேன் ஏன்னா கொள்கை ரீதியாக சொல்லுவேன் அரசியல் ரீதியாக கடுமையான விமர்சனத்தை வைப்பேன் தனிப்பட்ட முறையில் நான் வைத்தது அதனால அவர் அப்படி அவர் அவர் அப்படி வருத்தம் தெரிவித்து வருத்தம் ஆனா எங்களை சார்ந்த சகோதரர்களும் வருத்தப்பட்டார்கள் அது அவர்களுக்கு ஒரு ஆறுதலை தரும் என்று நான் நினைக்கிறேன் இல்ல தமிழக அரசு ஏற்கனவே நாலாயிரம் கோடி அவர்கள் செலவு செய்திருக்கிறேன் அதுக்கேத்த கட்டமைப்பு இங்க இல்ல இங்க மேயர் என்ன சொல்றாங்க போட்டெல்லாம் ரெடியா இருக்கும் நான் தான் கூட போட்டேன் கூவத்துல போடுற விடுறேன்னு சொன்னீங்களா அந்த போட்டு எங்க இருக்கு இப்போ கூவத்தை சரி செய்யறேன்னு சொல்லி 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 இன்னைக்கு கூவம் தான் இருக்கு அங்க போட்டு விடுறான்னு அங்க போட்டு விடல அங்க விடுறேன்னு சொன்ன போட்டு இங்க பத்திரமா எடுத்து வச்சுக்கிட்டு இங்க இங்க போட்டு விடுறேன்னு சொன்ன அதாவது போட்டு விட முடியாத அளவிற்கு விடக்கூடாத அளவிற்கு தண்ணீர் வடிந்து விடும் சொன்னா நாங்க மகிழ்ச்சி அடைவோம் இப்போ போட்டெல்லாம் ரெடியா இருக்குன்னு சொன்னா அப்போ உங்களுக்கு ஓட்டு போட்டதுக்கு தான் நீங்க தெரிவிங்கன்னா நாங்க எதுக்கு உங்களுக்கு ஓட்டு போடணும் இன்னைக்கு சென்னையில ஓட்டு போட்டதுக்கு மக்கள் கவலைப்படுவார்கள் என்று நான் நினைக்கிறேன் இதே இடத்துல நான் தலைவரா இருக்கும்போது போட்ல போனோம் ரெண்டாயிரத்தி பதினாறுல அப்ப அப்பயும் நாங்களும் போட்லயே போயிட்டு இருக்கோம் என்ன ரோட்ல போக முடியல போட்லதான் போனா என்ன பண்றது

மாநாடு நடத்துறதுக்கே அவங்க இவ்வளவு திணறி போயிட்டாங்க அதுக்கப்புறம் என்ன அரசியல் கட்சி எல்லாம் நடத்துறதுலாம் அவ்வளவு சாதாரண விஷயம் இல்ல இது ஒரு டேக் அப்படின்னு சொன்ன உடனே செய்ய மாறது இல்ல அரசியல் இதே மாதிரி ரோட்ல கடந்து கெட்டப்பட்டு மக்களுக்கு உதவி செய்து மக்களுக்கான கொள்கை எடுத்து சென்று மக்களோடு பழகி அதெல்லாம் செய்ய வேண்டியிருக்கு அதனால நெருக்கடி யாருக்குன்னா விஜய்க்கதா வேற யாருக்கும் நெருக்கடி இருக்க முடியாது ரெண்டு விதமா பாக்கலாம் எங்களை சனாதனம் பாதிக்கும் பார்த்து கொள்ளுங்கள் அது நீங்க காத்திருங்கள் அப்படின்னு சொல்லலாம் எங்களை பொறுத்தவரைக்கும் அவர் அழகா சொல்றாரு பவன் கல்யாண் நான் வந்து இஸ்லாமிய தர்மத்தை மதிக்கிறேன் கிறிஸ்தவ தர்மத்தை மதிக்கிறேன் புத்த மத தர்மத்தை மதிக்கிறேன் சீக்கிய தர்மத்தை மதிக்கிறேன் நான் என் இந்து தர்மத்தை நான் உணர்வு பின்பற்றுகிறேன் என்று சொல்றேன் ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா நாங்கள் இந்த எல்லா தர்மத்தையும் மதிப்போம் ஆனா இந்து தர்மத்தை நாங்க உதாசீனப்படுத்துவோம் இந்து தர்மத்தை நாங்க புண்படுத்துவோம் சனாதனம் என்ற அர்த்தம் என்னென்றால் எட்டானல் என்ற அர்த்தம் அழிக்க முடியாதது ஒழிக்க முடியாதது எப்பொழுதுமே இருப்பதுன்ற அதோட அர்த்தத்தை கூட புரிந்து கொள்ளாமல் அழிப்பேன்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்போ நீங்க வந்து இன்னொரு மதத்தை சார்ந்த ஒரு கொள்கையை இப்படி சொல்வீர்களா என்பதும் அவர் கேள்வி அழகா அதான் கேட்கிறார் அதனால நாங்களும் அதை வலிமையாக கேட்போம் சனாதனத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொல்பவர்கள் அப்புறப்படுத்தப்படுவார்கள் சொல்றார் அந்த அப்புறப்படுத்த வரும் காலத்தையும் நாமளும் பார்க்கத்தான் சொல்றோம் வெயிட் அண்ட் சி வி ஆல்சோ வில் வெயிட் அண்ட் சி அவ்வளவுதான் தேங்க்யூ